கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அற்புதம் செய்கிறவர் நம் கர்த்தர். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவன் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்கள் செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? நம் தேவன் அற்புதம் செய்கிறவர். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் இருக்கிறவன் பார்க்கிலும் என்னில் இருப்பவர் பெரியவர். அது யார்? கர்த்தர், தேவாதி தேவன். அவர் நமக்குள்ளே இருந்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு குறைவில்லாத வாழ்க்கை நடத்துகிறவர் நம்மோடு கூட இருக்கிறாங்க. அவர் என்ன செய்கிறார் பாருங்க, அற்புதம் செய்கிறார். இந்த மாதிரி காலை வேளையிலே உங்களுக்கு இந்த மாதிரி வார்த்தை வரும்பொழுது உங்களுடைய மனம் எவ்வளோ சந்தோஷப்பட வேண்டும். அவர் அற்புதம் செய்கிறார். நான் போகிற காரியங்களை எனக்கு அற்புதம் செய்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார். எந்த காரியங்களையும் அடியெடுத்து வைத்தாலும் அவர் அற்புதம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறாருங்க. காலையில் எழுந்துச்சு வேலைக்கு போகிறீங்களா, மற்ற காரியத்துக்கு போகிறீங்களா, நன்மையான செயலுக்கு போகிறீங்களா, நடந்து போகும்போதே உங்கள் வாயிலை முணுமுணுத்து கொண்டே செல்ல வேண்டும். அற்புதம் செய்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் மிகப்பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார். இந்த மாதிரி உங்களுடைய ஒரு மாடுகள் எப்படி அசைவாடி போடுவது போல உங்களுடைய நாவில எப்பொழுது இந்த மாதிரி வார்த்தைகளை தினமும் இருக்கும். அதுதான் நான் உங்களை இந்த தலைப்பு வைத்திருக்கிறேன், கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்று சொல்லி. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். பற்றி கொள்வது மூலமாக இந்த தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறாருங்க. கவலைப்படாதுங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கணும்னா தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறைவில்லாத வாழ்க்கை நடத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அற்புதம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.